தைப்பூசம் வந்ததுமே என்ன ஆச்சு எஸ்கலேட்டர்னு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. சின்ன விஷயந்தான், அங்கீகாரம் கிடைக்கல. எல்லாமே நான் அடுத்த வருஷம் உங்கள் அங்கீகாரம் கொடுத்துறேன்னு சொன்னார்ல, இன்ன வரைக்கும் அவர் அங்கீகாரம் கொடுக்கல. உங்கள்கிட்ட இன்னொரு நான் ஒரு ரிக்வெஸ்ட் என்ன பண்ணுறேன்னா, நான் பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்கேன், இன்னும் பதில் வரல. அவர் ஒரு கால் என்னைக்கு வந்தாலும் நீங்கள் எல்லாம் அந்த சென்ற ஆண்டு நீங்கள் சொன்னீங்களே அது என்னன்றதை நீங்கள் தயவு செய்து கேட்கணும். பத்து மலைக்கு வந்தீங்கன்னா பத்து மலைக்கு என்னன்றதை நீங்கள் கேட்கணும். நான் மந்திரி சார் பார்த்து சொல்லிட்டு இருக்காரு, தைப்பூசம் முடிஞ்சு இன்ஜின் செட்டில்மெண்ட் செய்ய போகணும். அது தைப்பூசம் முடிந்த பிறகு தான். இப்போ செஞ்சால் ரோடு போட மாட்டானா? படிப்படியாக கொடுக்குறேன்னு சொன்னாங்களே. எல்லாமே நான் அடுத்த வருஷம் உங்கள் அங்கீகாரம் கொடுத்துறேன்னு சொன்னார்ல மந்திரி, இன்ன வரைக்கும் அவர் அங்கீகாரம் கொடுக்கல. அதையும் தெரிஞ்சுக்க. நான் எப்படி போய் நீங்கள் போய் நீங்கள் நம்ம போட்டிருக்க திட்டத்தை எப்படின்னு உங்க நீங்கள் தான் கேட்கணும். அவங்க போய் வெட்டி கேட்க, தயவு செய்து வெட்டி கேளு. கேட்டால் தானே அவங்க பதில் சொல்லுவாங்க. எங்கேயாவது கூட்டத்தில் போய் உட்காந்துட்டு கேட்கணும், என்னாச்சு இப்போ இப்போ போய் கேளுங்க. தைப்பூச டைம் வந்துடுச்சு கேளுங்க. ஓ மூசுராவே சிக்கிச்சா மோ ஓ ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. சின்ன விஷயந்தான், அங்கீகாரம் கிடைக்கல. அதனால் வேறு வழி இல்லாத காரணத்தினால நான் மீண்டும் நீதிமன்றத்துக்கு போவதற்குரிய ஏற்பாடுகளை செய்து அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கேன். நீதிமன்றத்துக்கு சென்று அங்கீகாரம் வாங்கணும்னு நான் ஆசைப்படல. எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணமே இன்னும் கொடுக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் எடுக்கப்பட்ட நிலத்துக்கு இன்னும் அவர்கள் பணம் கொடுக்கல. பெருந்தன்மையோடு நாங்களும் சரி அவங்களோட இருக்கிறோமே என்றதுக்காண்டி விட்டு வைத்திருந்தோம். ரொம்ப நாள் சென்ற பிறகு ஒன்றுமே நடக்காதனால தான் நாங்கள் வந்து வழக்கு போட்டோம். வழக்கு போட்டது வழக்கு வெற்றிகரமாக வர வெற்றி தான் நமக்கு. அவங்க உடனடியாக இணைஞ்சு வந்துட்டாங்க. இணைஞ்சு வந்து அந்த அங்கீகாரம் கொடுத்துறேன், இந்த அங்கீகாரம் கொடுத்தேன், பூக்கடை எனக்கே தெரியாது பூக்கடை எங்கள் நிலம்னு. அப்புறம் தான் தெரிஞ்சு அது எங்கள் நிலம்னு. இப்போ அதே உடஞ்சி சுத்தமாக பண்ணி கொடுத்தான். அவன் போட்ட அந்த புல் உட்காராத கட்டுறதை கூட உடச்சான். ஏன்னா அவன் கரெக்டாக கொடுக்குறான் திருப்பி எங்கள்கிட்ட. சிரிப்பு தான் வருது. என்ன சொல்கிறேன்னா வேறு வழியே இல்லை. அரசா அவங்கள்ட்ட கேஸ் போடுறதா இருந்தால் கவர்மெண்ட் உங்களுக்கு தெரியும், அட்டர்னி ஜெனரல்கிட்ட போய் அனுமதி வாங்கணும், என்ன காரணம்னு சொல்லணும். இதெல்லாம் சொல்லி கேஸ் போட்டு ஓகே கொடுக்குறோம் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு இன்னும் கூட கொடுக்கல. கொடுக்க வேண்டிய காசுக்கு பட்ஜெட்டில் காசு இல்லைன்றாங்க. என்ன சிரிப்பா இல்லை? இது வரைக்கும் சொன்ன பட்ஜெட் போயிட்டு இருக்கு. அதெல்லாம் என்ன பட்ஜெட்டு? எங்களுக்கு கொடுக்கறதுக்கு மாத்திரம் பட்ஜெட்டில் காசு இல்லையா? ஜஸ்ட் இமேஜின் ஆயிடுச்சு. மற்றவங்க நிலமா இருந்தால் விட்டுருப்பாங்களா? எத்தனை ஏக்கர் நிலத்தை எடுத்துட்டாங்க. ட்ரெஸ் பாசஸ் அது அந்த இப்போ நான் போய் ரோடை போட்டால் ஒன்றுமே செய்ய முடியாது. அது எங்கே ஒரு ரோடு காசே வரலையே. இதெல்லாம் ரொம்ப பேர் தெரிய மாட்டேங்குது.
சும்மா நாங்கள் ஒன்றும் உட்காந்துக்கிட்டு இல்லை, இல்லை அவங்கள்ட்ட ஜாலரா அடிச்சுட்டு இல்லை. கேஸ் போட்டோம். கேஸ் போட்டு வெற்றியும் பெற்றோம். அந்த கான்சன்ட் ஜட்ஜ்மெண்ட்டு கூட அவங்க என்னமோ பதில் கொடுக்கல. அதில் வந்து ஒன்று வந்து இந்த நம்ம கட்ட போகிற கட்டடம் பெரிய மல்டி பர்பஸ் ஹால் வந்து அவங்க கொடுக்கணும் ஒத்துக்கிட்டாங்க. எஸ்கலேட்டர் கொடுக்கணும் ஒத்துக்கிட்டாங்க. பாருங்க, இன்ன வரைக்கும் அங்கீகாரம் இல்லை. எப்படி நீங்கள் இப்போ முதியவர்களையும் சீக்காளிகளையும் எப்படி மேலே ஏற்றுவீங்க? நீங்கள் என்ன நினைப்பீங்க? கோயில்காரன் கட்டலன்னுவீங்க. தைப்பூசம் வந்ததுமே என்ன ஆச்சு எஸ்கலேட்டர்ன்னுவீங்க. என்னமோ என் பொக்கையில் இருக்கிறது மாதிரி. நம்ம பணத்தை தேடுறோம், நம்ம இஷ்டம். நம்ம அவங்கள்ட்ட பணம் கேட்கல. எஸ்கலேட்டர் கட்டுறதுக்கெலாம் நாங்கள் பணம் கேட்கல, அந்த மண்டபத்துக்கு கூட கேட்க மாட்டோம். இவ்வளோ ப்ராஜெக்ட் ஓடி இருக்குது, நாங்கள் உங்கள்கிட்ட வாங்கியே கட்டிட்டு வரோம். அந்த அளவுக்கு நம்ம சொன்னால் எல்லாம் கேட்டு பணம் கொடுப்பாங்க. பிள்ளையார் கோயிலுக்கு அஞ்சு மில்லியன் வசூல் பண்ணிருக்கோம். உங்களால் முடியுமா? நம்ம நம்புகிறாங்க. நம்ம அதே மாதிரி நான் வசூல் பண்ணுறோம், கட்டுறோம். ஒன்றாந்தேதி ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் ஏற்பாடு பண்ணுறேன். அவங்கள எல்லாத்துக்கும் டாக்குமெண்ட்ஸ் கொடுக்குறேன். இவங்களுக்கு நம்ம என்ன செஞ்சது, அவங்க நம்மளை கேட்டது, அதெல்லாம் கொஞ்சம் கேரி அவுட் பண்ணுங்க. இது தமிழ் சமுதாய பிரச்சனை. நான் ஏறத்துக்காக வேண்டிய எவ்வளோ பேர் ஏற முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இல்லை ஹார்ட் அட்டாக்கு மேலே யார் போய் ஆசைப்பட்றாங்களா இல்லை. எஸ்கலேட்டர் இருந்தால் பார்க்கறதுனால இவ்வளோ பெரிய டூரிஸ்ட் சென்டர். இப்போ நான் கவர்மெண்ட் அப்ரிஷியேட் பண்ணுறேன் பாரு. அவங்களும் எதிர்கட்சி தான். இப்போ இப்போ எதிர்கட்சி இல்லை, ஆளுங்கட்சி. இந்தியாங்க எதிர்கட்சி தானே. இங்கே இப்போ உள்ளவங்க ஆளுங்கட்சி. அப்போ அவங்க அந்த மந்திரி பஸ்ஸாரே பண்ணி பணத்தையே கொடுக்குறாங்க. இங்கே பாருங்க, சும்மா எல்லாம் நம்ம கொடுக்கவே மாட்டோம்.